வணக்கம். தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நிறையா வகையான நாணய கண்காட்சிகள் கடந்த மாதமும் இந்த மாதமும் நடைபெற்றுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. அதனாலேயே இது போன்ற வாய்ப்புகளை நிச்சயமாக நம்ம சேகரிப்பாளர்கள் தவற விட மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இது போன்ற நாணய கண்காட்சிகள் மூலம் உங்களோட நாணய சேகரிப்பின் விலை மதிக்க முடியாத தருணங்களை மீண்டும் ஒரு முறை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா உணர முடியும்னு வந்து சொல்லலாங்க. உங்ககிட்ட இன்றைக்கி ஆயிரம் வகையான நாணயங்கள் கூட இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் ஏதாவது ஒரு நாணயங்கள்லாம் உங்களை இந்த நாணய சேகரிப்புக்குள்ளேயே வந்து ட்ரிகர் பண்ணியிருக்கோம். அந்த நாணயங்களை நீங்கள் முதல் முறையாக பார்க்கும்போது ஒரு எமோஷன் வந்து வரவங்க. அந்த எமோஷனுக்கு வந்து விலை மதிக்க மதிக்க முடியவே முடியாதுன்னே வந்து சொல்லலாங்க. அந்த லெவலுக்கு விஷயங்கள் இருக்குங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற நாணய கண்காட்சிக்கு போகும்போது உங்கள் ஃபேமிலியோடையோ அல்லது உங்கள் நண்பர்களோடையோ வந்து நீங்கள் போங்க. நிச்சயமாக இதை பற்றி அவங்ககிட்டயும் வந்து சொல்லுங்கள், உங்கள் எமோஷனை பகிர்ந்துக்கோங்க. அதே போல் இது போன்ற நாணய கண்காட்சிகளில் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் வந்து இருக்குங்க. அதனால உங்களோட சேகரிப்புக்கு, அதாவது உங்களுக்கு தேவையான நாணயங்களை கொஞ்சம் விலைகளை வந்து நீங்கள் பார்த்து வந்து வாங்கலாம், பார்கெயின் பண்ணலாம். அதே போல் வந்து தரத்தை பார்த்து வாங்கலாம். கண்டிஷன் போன்ற எத்தனையோ விஷயங்களை நீங்கள் பார்த்து பார்த்து வாங்குறதுக்கு இது போன்ற நாணய கண்காட்சி ஒரு வரப்பிரசாதம்னே வந்து சொல்லலாங்க. பொதுவாக இது போன்ற நாணய கண்காட்சிகளில் எந்தெந்த வகையான நாணயங்கள்லாம் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சோழா, பாண்டியா, குப்தா போன்ற எத்தனையோ வகையான பேரரசுகளோட நாணயங்கள் பெரிய லெவலில் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆங்கிலேயர் காலத்தில் எத்தனையோ வகையான குறுநில மன்னர்கள் வாழ்ந்து வந்தாங்க. இவங்கெல்லாம் பிரின்சி ஸ்டேட்டு கிங்குன்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க காலத்துலேயும் எத்தனையோ வகையான நாணயங்கள் வந்து வெளியிட்டாங்க. அந்த மாதிரி நாணயங்களும் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா சேகரிப்பாளர்களுக்காகவே வெளியிடப்படக்கூடிய பேக்கெட் செட்டுன்னு சொல்லக்கூடிய யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களும் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. இங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா நாணயங்கள் இருக்குது பாருங்க. நிறைய நபர்கள் இது போன்ற வித்தியாசமான மதிப்பு இருக்கக்கூடிய நாணயங்களை கொஞ்சம் காட்சிப்படுத்துங்கன்னு கேட்டீங்க கடந்த காணொலிகள்லேயே. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் காட்டியிருக்க பாருங்கள். இது எழுபத்தஞ்சு ரூபா நாணயங்கள், அறுபது ரூபாய் நாணயங்கள், முந்நூறு ரூபாய் மற்றும் எண்ணூறு ரூபாய் நாணயங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி அச்சடிக்கப்பட்டதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமும் கிடையாதுங்க. கடந்த ஆண்டு மற்றும் இந்த ஆண்டுகளில் இந்த நாணயங்களானது வெளியிடப்பட்டிருக்குங்க. இது எல்லாமே பேக்கெட் செட்டாக வெளியிடப்பட்டிருக்கு. இதில் நிறைய நாணயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியும் கலந்துருக்கோங்க. அதனாலேயே இதோட மதிப்புகளும் பெரிய லெவலில் கூடியிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேகரிப்பாளர்களுக்காக மட்டுமே வந்து வெளியிடப்படக்கூடியது. அதனால் சேகரிப்பின் மறுபக்கத்தை தொட்டவங்களால் மட்டும் தான் இது போன்ற நாணயங்களை வந்து வச்சிருக்கவே முடியும்னு வந்து சொல்லலாம். நிறைய நபர்களுக்கு இது போன்ற நாணயங்கள் இருக்கிறது கூட தெரியாதுங்க. அதனால தான் சொல்ல இது போன்ற நாணய கண்காட்சிக்கு போங்க. இது போன்ற நாணயங்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ என்னப்பா இப்படிலாம் நாணயங்கள் இருக்காங்கிறது நீங்களே உங்களுக்குள்ள கேட்டுக்கிடுவீங்க.
அதே போல் அந்த காலத்தில், அதாவது ஆங்கிலேயர் காலகட்டத்தில் ஐந்தாம் சார்ஜ் ஆறாம் சார்ஜ் படங்கள் ப பதிக்கப்பட்ட எத்தனையோ வகையான பணத்தாள்கள்லாம் வெளியிடப்பட்டிருங்க. அந்த மாதிரி பணத்தாள்கள் கூட இது போன்ற நாணய கண்காட்சிக்கு போகும்போது நீங்கள் வாங்கிக்கலாம். அது போக அச்சுப்பிழை பணத்தாள்களும் பெரிய லெவலில் விற்பனைக்கு வைக்க இருக்காங்க. நிறைய நபர்கள் இந்த மேட்ச் பாக்ஸ் லேபிள்ஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சேகரிப்பை பூர்த்தி செய்கிறதுக்கும் இது போன்ற நாணய கண்காட்சிகளில் நிறைய வகையான மேட்ச் பாக்ஸ் லேபிள்ஸை வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அது போக நம்ம ஆங்கிலேயர் காலத்து அந்தல் தலைகள் பெரிய லெவலில் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. இது போன்ற நாணய கண்காட்சிகள் எத்தனை நாள் நடைபெறுதுன்னா மூணு நாள் நடைபெறுதுங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு. இது நேற்று தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு, நேற்று நைட்டு தான். அதனால தான் வந்து இப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா இப்போ இந்த நாணய கண்காட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. பழங்கால இசையை கேட்டு ரசித்த கிராமஃபோனும் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பெயரளவில் நாணய கண்காட்சின்னு இருந்தாலும் நிறையா வகையான பாரம்பரிய பொருட்கள் வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. இப்போ பாரம்பரிய பொருட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிராமஃபோன் மட்டும் கிடையாதுங்க. கேமரா இருக்கோ, அப்புறம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஃபோன் முதற்கொண்டு வந்து விற்பனைக்கு வைக்கிருக்காங்க. அதனால முடிந்த லெவலுக்கு தவற விடாதீங்க இது போன்ற நாணய கண்காட்சிகளை. இந்த நாணய கண்காட்சி எங்கே நடைபெறுதுன்னு கேட்டிங்கன்னா பெங்களூரில் தாங்க நடைபெறுது. நடைபெறும் இடம் மாலவள்ளி சிக்கனாவின் தொண்டு நிறுவனம், ரோஹிணி என்டர்பிரைசஸ், சுபேந்தர் சத்திரம் சாலை, சேஸ்தாசிரபுரம், பெங்களூரு. நடைபெறும் நாள் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது இன்னும் ரெண்டு நாள் வரைக்கும் வந்து இருக்குங்க. இதுக்கு நுழைவு கட்டணம் எப்பயும் போல் இலவசம் தான். காலையில் பத்து மணிக்கிட்ட துவங்கி இரவு ஏழு மணி வரைக்கும் வந்து நடைபெறுங்க. அதனால் முடிந்த அளவுக்கு தவற விடாதீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக போக பாருங்கள். நான் இப்போ சொன்ன எல்லா வகையான தகவல்களும் இங்கே ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குங்க, பார்த்துக்கோங்க. இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.